அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நான் போடுகின்ற அனைத்து பதிவுமே ஒரு முக்கியமான பதிவாக தான் இருக்கும். ரொம்ப கின்ஸ் எடுத்து நிதானமாக தான் பேசுவேன். இப்போ எல்லா மனிதருமே விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை எதிர்பார்க்கும். விருத்தி என்று சொன்னால் தன் நிலையிலிருந்து உயர்தல். இந்த விருத்தியை நாம் எப்படி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் பஞ்ச அங்கங்களில் உண்டு. பஞ்சாங்கங்களில் கண்டிப்பாக உண்டு. அந்த பஞ்ச அங்கங்களில் விருட்சம் என்று சொல்லக்கூடிய ஒன்று உண்டு. விருட்சம் என்று சொன்னால் விருத்தி அப்படின்னு சொல்றோம். முன்பெல்லாம் 27 நட்சத்திரங்களுக்கு 27 விதமான மரங்களை நட்டு கோவில்களில் பராமரித்து வந்தார்கள். இப்ப அந்த காலங்கள் எல்லாம் இல்லை. சில இடங்கள்ல இருக்குதுங்காங்க, சில இடங்கள்ல இல்லை. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய வாழ்நாளில் நான் சொல்லக்கூடிய விருட்சங்களை நீங்கள் கண்டிப்பாக நட்டணும். நட்டினால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான கர்மாக்களும் கண்டிப்பாக போகும். அந்த விருட்சம் வளர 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 என்ன சொன்னா ஒவ்வொரு கிளை கொப்பு இப்படியே போட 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 உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா இது பூமிக்கும் அந்த மரத்துக்கும் உள்ள தொடர்பு அந்த மாதிரி இருக்கிறது. அப்ப இதை உங்களுடைய ஜென்ம நாள், ஜென்ம நாள் அப்படின்னா என்னது? ஜென்ம நாள்னா என்னது? உங்களுடைய நட்சத்திரத்துடைய கிழமை தான் ஜென்ம நாள் அல்லது ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நாள் அல்லது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஒரு காலையில ஏறு பொழுதுக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக நட்டுறணும். அப்படி வரும்போது அசுவதி நட்சத்திரக்காரர்கள் எந்த மரத்தை நட்டணும்? அசுவதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நீங்க எல்லாரும் எட்டி மரத்தை நட்டணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி அல்ல. அசுவதி நட்சத்திரக்காரர்கள் ஆலமரக்கன்றை விநாயகர் கோவில்ல நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்க்கணும். எந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களாக இருந்தாலும் திருச்சியில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலை சென்று வழிபட்டு வர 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 அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது ஜோதிடத்தின் சொல்லப்படாத ரகசியம். அஸ்வதி நட்சத்திரமா ஆலமரக்கன்றை வந்து ஒரு பிள்ளையார் கோயிலில் நடுங்க, கிடைக்கும். தேடுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நீங்க தேடினீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த வழியை காட்டும். அதே சமயத்தில் அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில்ல உங்களுடைய ஜென்ம நாள், நீங்கள் ஜென்ம நாள் என்பது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துடைய கிழமை தான் ஜென்ம நாள், ஜென்ம நட்சத்திரம். இந்த ரெண்டுல வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் திருச்சிராப்பள்ளியில் உள்ள உச்சி பிள்ளையாரை வழிபட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்னதானம் ஏழைகளுக்கு ஒரு பார்சல் வாங்கி கொடுக்கலாம், 2 பார்சல் வாங்கி கொடுக்கலாம், 3 வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுடைய தகுதிக்கு தக்க செய்தீர்கள் என்று சொன்னால் அசுவதி நட்சத்திரம் வாழ்வாங்கு வாழும். அதற்கடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்திற்கும் பலாமரக்கன்றுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்ப அந்த பலாமரக்கன்று வந்து வாங்குங்க. இப்ப பலாமரக்கன்றுகள் ஈஸியாக கிடைக்கிறது, இலகுவாக கிடைக்கிறது. அப்ப ஏதாவது ஒரு கோவில்ல வந்து ஏதாவது ஒரு கோயில்ல மகாலட்சுமி அந்த கோவில் இருக்கணும். இப்ப இருக்கும் மகாலட்சுமி அந்த கோயில்ல இருக்கணும், அந்த கோயில்ல நந்தவனம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கோவில்ல வந்து பலாமரக்கட்டு நட்டுங்க. பலாமரக்கட்டு அம்மன் கோவில்ல நட்டுங்க. அம்மன் கோவில்ல வந்து அந்த கோவில்ல வந்து என்ன இருக்கணும்னா அந்த அம்மனுக்கு வந்து பள்ளியறை பூஜை இருக்கணும். பள்ளியறை பூஜை இருக்கிற கோயில்ல பலாமரக்கன்று நடணும். எப்பயுமே பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேனும் நெல்லிக்காயும் நல்லா வந்து இப்போ தேனை வந்து ஒரு கிண்ணத்துல ஊற்றி நெல்லிக்காயை நல்லா பீஸ் பீஸாக வெட்டி போட்டு அதை வீட்டில் வந்து எப்பயுமே நிவேதானமாக வைத்து நல்லா ஓரளவு ஊறிடும், சாப்பிடுங்க. உங்களுடைய கண்டிப்பாக கஷ்டம் நீங்கும். இந்த பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிறுலத்தூர்ல கோவில்ல லட்சுமி நாராயணர் இருக்கார். சிறுலத்தூர் கோயில்ல அங்க ஆண்டாளம்மா இருந்தாலும் சிறுலத்தூரில் வந்து லட்சுமி நாராயணரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிறுலத்தூர்ல இருக்கிற லட்சுமி நாராயணனை வழிபடுங்க. பலாமரக்கன்று நட்டுங்க. தேனும் நெல்லிக்காயும் தினமும் நிவேதானமாக வைத்து சாப்பிடுங்கள். வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், உடல் மாறும், மனம் மாறும், கஷ்டம் குறையும். அதற்கடுத்து கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிவன் கோவிலில் உள்ள சிவன் கோயிலில் இருக்கிற நந்தவனத்தில் அத்திமரக்கன்றை நிருதி மூலையில நட்டணும், தண்ணீர் ஊட்டணும். அந்த சிவன் கோவில்ல தாரா பாத்திரம்னு ஒன்று இருக்கும். தாரா பாத்திரம் ஒன்றை வாங்கி கொடுங்க, அது வந்து தானமாக கொடுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சூரியனார் கோயில் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது ஜென்ம நாள் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் போய் வழிபாடு பண்ணி விட்டுவாங்க. கிருத்திகை நட்சத்திரம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிவனுடைய ஆலயத்தில் அம்மனுடைய சந்நிதியில் நாவல் பழ மரக்கன்றை நட்டணும். நட்டு எப்பயுமே ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கரும்புச்சாறு நிவேதமாக தன்னுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து சாப்பிடணும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி திருவானைக்கால் சென்று வருவது மிக மிக சிறப்பானது. வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், உங்களுடைய கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகன் ஆலயத்தில், எந்த முருகன் ஆலயமாக இருந்தாலும் அந்த முருகன் ஆலயத்தில் வில்வ மரக்கன்றுகளை கண்டிப்பாக நட்டணும். நிறைய நட்டலாம், 5 நட்ட சொல்லியிருக்காங்க. 5 நட்ட முடியலைனாலும் 5 நட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடம் கிடைக்கும். ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் நந்தவனம் இருக்குது. இப்போ எங்கள் ஊர் கழுகுமலையில் முருகன் கோயிலில் நந்தவனம் இருக்குது, கேட்டால் நட்ட விடுவாங்க, அப்போ வில்வ மரங்கட்டுகளை நட்டு வழிபாடு பண்ணணும். எப்பயுமே மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேனும் தினைமாவும் கலந்து பிசைந்து நிவேதானமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து நீங்கள் சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பழனி முருகனை பிடித்து கொள்ளுங்கள். பழனி முருகனை கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது மிருகசீரிட நட்சத்திரம் வருகின்ற போது வழிபட்டு வருங்கள். கண்டிப்பாக மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய ஊரில் இருக்கிற துர்க்கை அல்லது காளியம்மன் ஆலயத்தில் 4 மருத மரக்கன்றுகளை நட்டு வரணும். மருத மரக்கன்றுகள் கிடைக்கிறது. இப்பெல்லாம் ஃபார்ம்ல எல்லாம் நீங்க சொல்லி வச்சீங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. மருத மரக்கன்றுகளை நட்டு வளர்க்கணும். எப்பயுமே திருவாதிரை நட்சத்திரத்துல போய் பிறந்தோம் துர்க்கை அல்லது காளியம்மன் கோயிலில் நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்தரகோசமங்கையில இருக்கிற அங்க அருள்பாலிக்கும் என்ன சொன்னான்னா வந்து மங்களநாதர் மங்களாம்பிகையை கண்டிப்பாக வழிபாடணும். திருவாதிரை போய் வழிபாடு பட வேண்டிய ஸ்தலம் வந்து உத்தரகோசை மங்கையை வந்து வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மூங்கில் மரக்கன்றுகளை தாங்கள் விரும்பும் குருஸ்தலத்தில் ஜீவ சமாதிகளில் மூங்கில் மரக்கன்றுகள் ஒன்று நாள் நட்டு பராமரிங்க. அங்க இருக்கிறவங்ககிட்ட பெர்மிஷன் கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. நட்டு வைக்கணும். குரு பகவானுக்கு மூங்கில் பிரம்பு கம்பு ஒன்று வாங்கி கொடுத்துடணும் குரு ஸ்தலத்திற்கு. அதற்கடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நெல்லையப்பர் கோமதி அம்மனை நீங்கள் தரிசனம் பண்ணி வர வர கண்டிப்பாக நன்றாக இருப்பீர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அதற்கடுத்து பூச நட்சத்திரத்திற்காரர்கள் பெருமாளுடைய சன்னதியில் அரச மரக்கன்றுகளை கண்டிப்பாக நட்டணும். அதுல வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே ஏழைகளுக்கு அன்னதானம் கண்டிப்பாக கொடுக்கணும், ஆடை தானம் கொடுக்கணும். இந்த பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருத்தங்கல் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவகாசி பக்கத்துல திருத்தங்கல் என்ற ஒரு ஊர் இருக்கிறது, எங்க ஊர் பக்கத்துல தான். அங்க நின்ற கோலத்தில் இருக்கின்ற நாராயணரை கண்டிப்பாக வழிபடுங்க. இந்த ஸ்தலங்கள் எல்லாம் ஒவ்வொருடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாகராஜர் சந்நிதியில் பாம்பு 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 இருக்கு இல்லையா, பாம்பு நாகராஜர் சந்நிதின்னு இப்ப நிறைய கோயில்கள் அந்தந்த ஊர்களில் வந்து நாகராஜரை வச்சு பண்றாங்க. அங்க கோயில்கள்ல புன்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கணும். திருமணம் ஆகாத ஏழை பிராமணருக்கு இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வந்து வஸ்திர தானம் பண்ணணும். பசுவிற்கு ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் உணவு கொடுக்க கொடுக்க கஷ்டம் குறங்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவிலில் உள்ள நாகராஜர் கோவிலுக்கு போய் எப்பயுமே ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு பண்ண பண்ண கஷ்டம், கவலை, பிரச்சனை தீரும். பிடித்து கொள்ளுங்கள். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்கள் ஊரில் அமைந்திருக்கும், எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த ஊரில் அமைந்திருக்கும் அம்மன் கோவில் எதிர்ப்புறம் ஆலமரக்கன்றுகளை நட்டு வழிபாடு செய்யுங்க. பெரியவர்களுக்கு எப்பயுமே வயதான பெரியவர்களுக்கு மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஆடை தானம் பண்ணணும். வாய்ப்பு கிடைக்கும் காலங்களிலெல்லாம் பிள்ளையார்பட்டிக்கு போய் ரொம்ப வழிபாடு பண்ணிட்டு வரும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பிள்ளையார்பட்டி சென்று வழிபாடு பண்ணி வருவது மிக மிக சிறப்பு. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள், பிரச்சனைகள் தீரும். அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே பலாமரக்கன்று வாங்கி கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும்.
இவங்க வந்து எங்க போய் வந்து இந்த பலாமர கன்றுகளை நடணும் அப்படின்னா, கஞ்சனூர்ல இருக்கிற சுக்கிர பகவான் ஸ்தலத்துல வந்து அங்க நந்தவனம் இருக்கு, அந்த நந்தவனத்தில் நடணும். பெண் சுக்கிர பகவானின் முக்கணிகள் கொடுத்து அர்ச்சனை. அப்ப பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரன் ஸ்தலமாகிய கஞ்சனூருக்குத்தான் அடிக்கடி சென்று வரும்போது இவருடைய கஷ்டம் குறையும். இந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீரும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ருத்ராட்ச மரக்கன்றுகளை வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு, சிவாலயங்களுக்கு வாங்கி கொடுத்து வளர்க்க செய்யணும். திருவாரூர் பக்கத்தில் உள்ள வடகண்டம் என்னும் ஊரில் உள்ள முக்தீஸ்வரரை வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணி உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ருத்ராட்ச மரக்கன்றுகள் ஏதாவது ஒரு சிவாலயத்துல கண்டிப்பா நட்டணும். வாழ்நாளில் நட்டிருங்க. அதற்கடுத்து திருவாரூர் அருகில் உள்ள வடகண்டம் என்னும் ஊரில் உள்ள முக்தீஸ்வரரை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அதற்கடுத்து அஸ்தம். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வேலமரம், வேளா மரம் என்று ஒன்று உண்டு. இதை மதுரை வீரன் கருப்பசாமி ஆலயங்களில் நட்டு பராமரிக்கணும். அந்த அந்த அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிறு மணி தானம் பண்ணணும். காஞ்சி காமாட்சி அம்மனை இவர்கள் வழிபாடு செய்யணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணணும். வேளா மரக்கன்றுன்னு இருக்கு. அதை நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. அது வந்து எங்கே கிடைக்கும் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். இது நம்முடைய வாழ்நாள் தரித்திரத்தை போக்கிறோம். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுப்பிரமணியர் சன்னதியில் உள்ள நந்தவனத்தில் வந்து செங்காளி மரக்கன்றை நட்டணும். சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதத்தில் போய் பிறந்தவர்கள் நட்டணும். இந்த சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதத்தில் போய் பிறந்தவர்கள் விராலி மலையில் உள்ள முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். நிறைய பேர் தடுமாறி சிக்கல் பட்டு இந்த கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களாம் எங்கடா போய் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில கர்மாவை தொலைக்கிறதுன்னு இருக்கான். இதெல்லாம் கர்மாவை தொலைக்கிறது. அப்ப சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதத்தில் போய் பிறந்தவர்கள் கருங்காலி மரத்தை சுப்பிரமணியர் சன்னதியில் உள்ள இதுல வந்து கருங்காலி மரத்தை ஒன்று நாள் நட்டணும். விராலி மலையில் உள்ள முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக குறையும்.
சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சுப்பிரமணிய சன்னதியில் செங்காளி மரக்கன்றுகள் ஒன்று நட வேணும். அப்ப நட்டு என்ன சொன்னான்னா, இவர்களும் என்ன சொன்னான்னா, விராலிமலை முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மரங்கள்ல 2 கருங்காலி, செங்காளி. அப்ப செங்காளி வந்து சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதத்திற்கும், கருங்காலி வந்து 1, 2 பாதத்திற்கும் நட்டிடணும். ஆனால் ஸ்தலம் என்பது விராலிமலை முருகன் தான். ஸ்தலம் சூப்பரா இருக்கும். மேலே ஏறி பாருங்க, நான் போயிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் சம்பந்தம் பண்ண ஊரே வந்து விராலிமலை தான். அதனால பிறந்த மருமகனும் அந்த சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதம். அப்ப வந்து என்ன சொன்னா, அங்க போயிட்டு வர வர விசேஷமாக இருக்கும். அந்த முருகன் நல்ல அருள் கொடுத்துருக்கிறார் அந்த பையனுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் துர்க்கையம்மன் சந்நிதியில் மருதாணி செடிகளை நட்டு வளர்க்கணும். மருதாணி சர்க்கரை மருதாணி செடியை வந்து நட்டு வளர்க்கணும். இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அம்மனுக்கு கண் மலர் வாங்கி தானம் பண்ணணும். வேதாரண்யத்தில் உள்ள தென்முக விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வேதாரண்யத்தில் உள்ள தென்முக விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணணும். வருஷத்துல ஒரு நாள் போயிட்டு வந்துருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் போய் பிறந்தவர்கள் தங்கள் ஊரில் அமைந்திருக்கும் ஏரி அல்லது குளக்கரையில் விழா மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வாருங்கள். அங்குள்ள சாஸ்தா அல்லது கிராம தேவதைகளை வழிபாடு பண்ணணும். மஞ்சள் நிற வஸ்திரம் வாங்கி தானம் பண்ணணும். பாபநாசம் சென்று விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாபநாசம் சென்று வழிபாடு பண்ணணும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பாபநாசம் சென்று வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் பிறந்தவர்களும் விழாமரக்கன்றுகளை தான் நட்ட சொல்லியிருக்காங்க. சாஸ்தா கோயிலை கொஞ்சம் அடிக்கடி போய் வழிபாடு பண்ணிக்கிடுங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் தானம் பண்ணுங்க. பாபநாசம் சென்று பாவநாச பெருமானை வந்து நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண கஷ்டம் குறையும், பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அனுச நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தும் விஷ்ணு ஆலயங்களில் ராம துளசி செடியை நட்டு பராமரித்து வாருங்கள். சக்கரத்தாழ்வாரை அதிகமாக வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாச்சியார் கோவில் கல்கருடனை தரிசனம் செய்யும். நாச்சியார் கோவில் கல்கருடனை தரிசனம் செய்ய செய்ய அனுச நட்சத்திரம் விமர்சையான வாழ்க்கை வாழும். அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்த யாரு புரச மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கணும். பூர்ண புஷ்கலா தேவியுடன் இணைந்து அருள்பாலிக்கும் ஐயனார் சந்நிதியில் புரச மரக்கன்றுகளை நட வேண்டும். புரச மரக்கன்றுகளை நட வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்லலாம்னா, இவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தில்லை காளியை வழிபாடு பண்ண. கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தில்லை காளியை வழிபாடு பண்ண வேண்டும். இவர்கள் தெய்வத்திற்கு நிவேதானமாக வைக்க வேண்டியது நெய் சாதத்தை நிவேதானமாக வைத்து உங்க வீட்டு பூஜை அறையிலே வச்சு வழிபாடு பண்ண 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 சிறப்பாக இருப்பீங்க. நான் சொல்ற மரம் நீங்கள் சென்று வர வேண்டிய ஸ்தலம் அந்த பட் இது நிவேதானம், இது ரொம்ப முக்கியமானது. பரிச்சித்து பாருங்கள். அதற்கடுத்து மூல நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்கள் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் என்ன செய்யணும், மா மரக்கன்றுகளை நடணும். மூல நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க கோயமுத்தூரில் இருக்கின்ற ஈச்சனாரி பிள்ளையார் கோவிலில், ஈச்சனாரி பிள்ளையார் கோவிலில் அருகம்புல் சாற்றி மோதகம் என்று சொல்லக்கூடிய கொலக்கட்டை நிவேதானமாக படைத்து அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை தீரும். மாமரம் ஒன்று கோயில் வளாகத்தில் நட்டணும். ஈச்சனாரி பிள்ளையார் கோயிலில் போய் அருகம்புல் சாற்றி கொலக்கட்டை நிவேதானமாக வைத்து வழிபட்டு சாப்பிட்டோம். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மகாலட்சுமி வாசம் செய்யுகின்ற தளத்தில் மல்லிகை பூச்செடிகளை நட்டு சாமிக்கு தேனபிஷேகம் பண்ணணும். முப்பெரும் தேவியர் கோவில்களுக்கு, அப்ப முப்பெரும் தேவியர் கோயில் என்ன சொன்னா திருநாகேஸ்வரம் சென்று மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடவும். பசுவிற்கு புல் வாங்கி கொடுக்கும், கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் 1 2 3 4 பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சாலையோரங்களில் பூவரசு மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வரணும். ஏழைகளுக்கு கண்டிப்பாக கோதுமை தானம் பண்ணணும். காவிரி ஆறும் பாயும் பாண்டி கொடுமுடியில் உள்ள மும்மூர்த்தி சுவாமிகளை வழிபாடு பண்ணணும். கொடுமுடிக்கு போயிட்டு வரணும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொடுமுடியில் உள்ள மும்மூர்த்தி சாமிகளை வழிபாடு பண்ண வேண்டும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிவாலயங்களில் வெள்ளருக்கு செடியை வந்து நட்டு பராமரிக்கணும். அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா, குற்றாலம் மெயின் அருவியில் அருகே இருக்கும் குற்றாலநாதர் குழலாம்பிகை சந்நிதியில் உள்ள தரணி பீடத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து என்ன சொல்றான்னா வந்து திருவோண நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களில் பிறந்தவர்கள் வன்னி மரத்தடியில் வீற்றிருக்கும் வன்னி விநாயகரை அருகம்புல் சாற்றி வெள்ளி பூநூல் வாங்கி கொடுத்து வழிபட வேண்டும். கல்வி நிலையங்களில் வேப்ப மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வேண்டும். திருப்பரங்குன்றம் முருகனையும் துர்க்கையையும் வழிபடவும். நெய் தானம் பண்ணுவது அவிட்ட நட்சத்திரத்திற்கு சிறப்பானது. உங்களுடைய மரம் வன்னி வன்னி விநாயகரை வழிபாடு பண்ணலாம், வன்னி மரத்தை நட்டலாம். திருப்பரங்குன்றம் முருகனையும் துர்க்கையையும் வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஸ்ரீ காளிதேவி சந்நிதியில் நாகலிங்க மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்து பின் குளித்தலை கடம்பவனேசர், குளித்தலைன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்க கடம்ப வனேஸ்வரரை வழிபட்டு வரவும். கோவில்களுக்கு தீப எண்ணெய் தானமாக கொடுக்கும். கோயில்களுக்கு எரிப்பதற்கு தீபம் எண்ணெய்களை வந்து வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதற்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் 3 தென்னை மரங்களை கோவில் அல்லது பூங்காக்களில் நடவும். திருச்செந்தூரில் உள்ள குரு பகவானை வழிபட்டு பின் அங்குள்ள பஞ்சலிங்கத்திற்கு வில்வத்தால் அர்ச்சனைக்கவும். ஊனமுற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அப்ப பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தென்னை மரம் ஏதாவது ஒரு கோவில்ல கண்டிப்பாக நட்டணும், கோயில் அல்லது பூங்கா. திருச்செந்தூரில் உள்ள குரு பகவானை வழிபட்டு அங்குள்ள பஞ்சலிங்கத்திற்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ண இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் பிள்ளையார் சன்னதியில் அரசு வேம்பு மரக்கன்றுகளை கண்டிப்பாக நட்டணும். எந்த பிள்ளையாரா இருந்தாலும் பரவாயில்ல. பிறந்த கிழமையில் சிவாலயங்கள் சென்று மூலவரையும் பைரவரையும் வழிபட்டு தயிர் சாதம் ஏழைகளுக்கு தானம் செய்யவும். பட்டீஸ்வரம் சென்று துர்க்கையை வழிபாட்டு செய்வது மிக மிக நலம். பட்டீஸ்வரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் பட்டீஸ்வரம் அரசு வேம்பு எங்கேயாவது ஒரு கோயிலில் நட்டணும், கண்டிப்பாக கர்மா தீர்ந்துரும். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இலுப்ப மரம் கன்றுகளை நட்டு பாதுகாக்க வேண்டும். கிராம தேவதைகள் கோவில்கள்ல சாமிகளுக்கு இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றணும், ஏற்றி வழிபடணும். ஸ்ரீவாஞ்சியம் மகிஷாசுர வர்த்தினி அம்பாளை நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடவும். யானைக்கு உணவு கொடுக்கணும். இதெல்லாம் அவரவர்கள் வாழ்நாளில் பிடித்து கொண்டால் விருட்சம், நிவேதானம் பிளஸ் கோவில், இவ்வளவுதான். இந்த மூன்றை ஒரு மனிதன் கவனமா செஞ்சு வந்தாலே கர்மா குறையும். செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியும். முன்னேற வேண்டும் என்று சொன்னால் செய்ய முடியும். முன்னேற வேண்டாம் என்று சொன்னால் அப்படியே வந்து என்ன சொன்னால் கர்மாவை அனுபவிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம் என்று கூறி கண்டிப்பாக இந்த பதிவு நல்லா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. சில இதுகளுக்கு வந்து என்ன சொன்னான்னு நிவேதானம் சித்திரை நட்சத்திரத்திற்கு சொல்லாமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நிவேதானமாக என்ன செய்யணும், நாட்டு சர்க்கரை எப்பயுமே தானம் பண்ணணும். அவ்வளோ. சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க நாட்டு சக்கரை தானம் பண்ணணும். இதெல்லாம் மனிதர்கள் வாழ்க்கையில் முன்னேற தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான ரகசியங்கள். பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க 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 வளமுடன். சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.